The Laws of Human Nature, Robert Greene எழுதின இந்த புஸ்தகம் நம்ம எல்லாருக்கும் உள்ள இருக்கிற குணங்களை பத்தி ஆழமா சொல்லுது. லவ் ஃபெயிலியர், பிசினஸ் ஃபெயிலியர்னு எல்லாத்துக்கும் இதுல சொல்யூஷன் இருக்கு. இந்த வீடியோல ராபர்ட் கிரீன் சொல்ற முக்கியமான விதிகள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோ உங்க லைஃபையே மாத்தும்னு நான் உறுதியா சொல்றேன். சட்டம் ஒன்னு, பகுத்தறிவின்மை. ஒன்னு, பகுத்தறிவின்மை சட்டம். உங்க வாழ்க்கையை நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க. உலகத்தை பத்தி உங்களுக்கு ஒரு துல்லியமான பார்வை இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்க உணர்ச்சிகள் ரொம்ப பவர்ஃபுல். அதனால நீங்க யோசிக்காம ரியாக்ட் பண்றீங்க. உலகத்தை எப்படி இருக்கோ அப்படி இல்லாம நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்களோ அப்படித்தான் பாக்குறீங்க. கொஞ்சம் பகுத்தறிவு உள்ளவங்களா ஆகணும்னா முதல்ல உங்க உணர்ச்சி வசப்படுறத கவனிக்கணும். அப்புறம் உங்க உணர்ச்சிகளை அதோட வேர்கள் வரைக்கும் எக்ஸாமைன் பண்ணணும். அது உங்களை சோம்பேறி ஆக்குது, உங்க இலக்குகளை அடைய விடாம தடுக்குதுன்னு தெரிஞ்சும் ஏன் நீங்க அந்த ஜாயிண்ட் எடுக்கிறீங்க? மூணாவதா ஒரு ஸ்டெப் பேக் எடுத்து உங்க ரியாக்ஷன் டைம் அதிகரிக்கணும். அதாவது அந்த ட்ரக்ஸை கீழே போட்டுட்டு ஒரு ஆழமான மூச்சு விடணும். மற்றவங்கள விஷயத்துல அவங்கள மாத்த ட்ரை பண்ணாம அவங்க பகுத்தறிவு இல்லாதவங்கன்னு ஏத்துக்கணும். இல்லைன்னா அது உணர்ச்சி ரீதியான குழப்பத்துல கொண்டு போய் விட்டுடும். இந்த நாலு விஷயங்களும் பகுத்தறிவு மனசு பகுத்தறிவற்ற மனசை சமநிலைப்படுத்தி நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். சட்டம் டூ, நாசிசிசம். ரெண்டு, நாசிசிசம் சட்டம். உங்களுக்கு எவ்வளவு செல்ஃப் லவ் இருக்குன்னு ஒரு ஸ்பெக்ட்ரம்ல பார்க்கணும். ரொம்ப அதிகமா இருந்தா நீங்க டாக்ஸிக் ஆகி செல்ஃப் அப்சர்வ்ட் ஆயிடுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகள்ல இருந்து இளம் வயதினருக்கு நாசிசிஸ்டிக் குணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ஸ்பைக் ஆகிடுச்சு. ஒருவேளை சோசியல் இன்டராக்ஷன் ஆன்லைன்ல அதிகமா நடக்கிறதுனால இருக்கலாம். செல்ஃப் அப்சர்ப்ஷனை மத்தவங்களுக்கு எம்பதி ஆக்குறதுக்கு கிரீன் சொல்றாரு. இதை நேர்ல பழகும் போதுதான் அடைய முடியும். ஆமா, அதாவது போனை கீழே போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போய் நிஜ மனுஷங்கள்ட்ட பேசணும். சட்டம் த்ரீ, ரோல் பிளேயிங். மூணு, ரோல் பிளேயிங் சட்டம். நீங்க உங்களை பெஸ்ட் பாசிபிள் லைட்ல காட்ட ஒரு மாஸ்க் போடுவீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் அப்படித்தான். இன்ஸ்டாகிராம்ல அவங்க வாழ்க்கைய பாருங்க, நிஜத்துல எப்படி இருக்குன்னு. மத்தவங்க மாஸ்கை தாண்டி படிக்கிறதுல உங்க திறனை பெற்றாக்க இந்த விழிப்புணர்வை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேலை இன்டர்வியூ மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பெற உங்களை எப்படி பெஸ்ட் லைட்ல பிரசன்ட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மத்தவங்க மாஸ்கை தாண்டி படிக்கிறதுலயும் சரியான சூழ்நிலைகள்ல உங்களுக்கு ஃபேவரா ஒரு மாஸ்க் போடுறதுலயும் கெட்டிக்காரரா ஆகணும்னா அதுக்கு பாடி லாங்குவேஜ் புரிஞ்சுக்கணும். அது வேற வீடியோவுக்கான டாபிக். சட்டம் நாலு, கட்டாய நடத்தை. நாலு, கட்டாய நடத்தை சட்டம். உங்களுக்கு ஒரு குணம் இருக்கு. அது உங்க சிறுவயதுலையும் தினசரி பழக்க வழக்கங்கள்லையும் உருவாகுது. அதை எதிர்த்தா அது இன்னும் மோசமாகும். உங்க குணத்தை முழுசா மாத்த முடியாது, ஆனா அதோட எஃபெக்ட்ஸ் குறைக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு மத்தவங்களை ப்ளீஸ் பண்ணணும்னு ஒரு டெண்டன்சி இருக்கலாம். ஆட்களை வேலையை விட்டு தூக்க வேண்டிய வேலையில நீங்க மோசமா இருக்கலாம். ஆனா வெயிட்டரா இருக்கிறதுல சூப்பரா இருக்கலாம். உங்க குணத்தை உங்க அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணுங்க. சட்டம் அஞ்சு, பொறாமை. ஐந்து, பொறாமை சட்டம். மத்தவங்க வாழ்க்கையில என்ன மிஸ் பண்றாங்க, அவங்களுக்கு என்ன தடை செய்யப்பட்டிருக்கோ அதை அவங்களுக்கு முன்னாடி தொங்க விடுங்க. அவங்க ஆசையில பைத்தியம் பிடிச்சு போயிடுவாங்க. இந்த சாப்டர்ல இந்த பாடத்தை எப்படி உங்க அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு கிரீன் ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாரு. இதை நான் பிக்கப் கம்யூனிட்டியில நிறைய பாக்குறேன். அவங்க ஏற்கனவே அவங்க வாழ்க்கையில ரொம்ப பிஸியா இல்லைன்னா பசங்க வேணும்னே தங்களை கஷ்டமா ரீச் பண்ண வைக்கிற டாக்டிக்ஸ் கத்துக்க சொல்லி தரலாம். அப்படி பண்ணா அவங்க இன்னும் டிசைரபிளா ஆயிடுவாங்க. நிஜத்துல எப்ப வேணும்னாலும் டேட்டிங் போக முடிஞ்சாலும் Saturday seven to thirty six பிஎம்க்கு மட்டும்தான் டேட்டிங் வர முடியும்னு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புறதுல இது வெளிப்படும். இல்லாதது ரொம்ப பவர்ஃபுல். நம்ம கிட்ட இல்லாததைத்தான் நமக்கு வேணும். இன்னொரு பக்கம் எப்பவும் இன்னும் வேணும்னு நினைக்கிற ட்ராப்ல மாட்டிக்காம இருக்க உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறதுக்கு நன்றி செலுத்துங்க. சட்டம் ஆறு, குறுகிய பார்வை. ஆறு, குறுகிய பார்வை சட்டம். நீங்க ஃபியூச்சரை விட பிரசன்ட்டை பத்தி தான் கவலைப்படுவீங்க. பிக் ஃபார்மா இந்த குணத்தை யூஸ் பண்ண கொடுத்து கியூர்ஸ் விற்கிறாங்க, ப்ரிவென்டிவ்ஸ் இல்ல. டோனட், சிகரெட் எல்லாம் முன்னாடி இருக்கும்போது அதோட கான்சிக்வன்ஸ் பத்தி யாரு யோசிக்க போறாங்க? அது உங்களுக்கு டோபமைன் ஹை, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் எல்லாம் கொடுக்கும். ஆனா நீங்க பார்க்கிற எல்லா சக்சஸ்ஃபுல் ஆட்களும் சொல்லுவாங்க, லேட்டரா பெரிய ரிவார்ட் கிடைக்கணும்னா இப்போ நல்லா ஃபீல் பண்ற சின்ன சின்ன விஷயங்களை விட்டுட்டாங்கன்னு. சட்டம் செவன், டிஃபென்சிவ்னஸ். ஏழு, டிஃபென்சிவ்னஸ் சட்டம். நாம இண்டிபெண்டா இருக்கணும்னு நினைப்போம். அதான் மற்றவங்க நம்மளை மாற்ற ட்ரை பண்ணும்போது நம்ம டிஃபென்சிவ் ஆகுறோம். ஆனா ரொம்ப டிஃபென்சிவா இருந்தா க்ரோ பண்றதுக்கு தடையா இருக்கும். ஓப்பன் மைண்டா இருங்க. டிஃபென்சிவா இருக்கிற ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னா நீங்க ஒரு டீப்பர் லிசனர் ஆகணும். ஆட்களை சரியான மூட்ல இன்ஃபெக்ட் பண்ணணும். அவங்க செல்ஃப் ஒப்பீனியனை கன்ஃபார்ம் பண்ணணும். இன்செக்யூரிட்டிஸ் எல்லாம் போக்கணும். ரிவர்ஸ் சைக்காலஜி யூஸ் பண்ணி ஆட்கள் எதிர்ப்பு பிடிவாதத்தை யூஸ் பண்ணிக்கணும்னு கிரீன் சொல்றாரு. சட்டம் எயிட்டு, செல்ஃப் சேபடேஜ். எட்டு, செல்ஃப் சேபடேஜ் சட்டம். நெகட்டிவ் ஆட்டிடியூட்னால நீங்க உங்களை நீங்களே சேபடேஜ் பண்ணிக்கலாம். அது உங்க கனவு வாழ்க்கையை வாழ விடாம தடுக்கும். நல்ல வேளை உங்க ஆட்டிடியூடை கான்சியஸா டிசைட் பண்ணி மாத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு பெரிய வாழ்க்கை சம்பவம் நடக்கலாம். எனக்கு என்னோட பார்வையை உடனே மாத்திக்கிறதுல கஷ்டப்பட்டேன். பாசிட்டிவா இருக்கிற ஆக்ஷன்ஸ் பண்ணா எனக்கு ஹெல்ப் ஆச்சு. எனக்கு விருப்பம் இல்லைனாலும் வாக்கிங் போறது மாதிரி. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்றேன், அடிக்கடி பண்றேன். உங்களுக்கு ஃபிங்கர் ஸ்னாப் பண்ணா இல்ல ஒரு பெரிய வாழ்க்கை சம்பவம் நடந்தா மாறலாம். சட்டம் ஒன்பது, ஒடுக்குமுறை. ஒன்பது, ஒடுக்குமுறை சட்டம். உங்க ஃப்ரெண்டு கூட ஒரு கிளிஃப்ல நின்னுகிட்டு அவங்கள தள்ளி விடணும்னு ஒரு வித்தியாசமான ஆசை வந்திருக்கா? இல்ல ஒருவேளை உங்களுக்கு ஒரு பார்ட்னர் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு தெரியாம வேற ஒருத்தர் கூட தூங்குறீங்க. ஏன்னா ஒரு ட்விஸ்டட் ரீசனுக்கு நீங்க உயிரோட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க. டார்க் சைடுக்கு welcome. நம்ம எல்லாருக்குமே ஒரு டார்க் சைடு இருக்கு. நார்மல் ஆட்கள் கூட மான்ஸ்ட்ரஸ், ஈவில் விஷயங்கள் பண்ண முடியும். பிரசிடென்ட் லிங்கன் எப்படி நியூஸ் பேப்பர்களுக்கு அனானிமஸ் லெட்டர்ஸ் எழுதி பாலிட்டிஷியன்ஸ் அட்டாக் பண்ணுவாருன்னு கிரீன் ஒரு ஸ்டோரி சொல்றாரு. அவருக்கு ஒரு எனிமி உருவானாரு. அவர் கோபத்துல பைத்தியம் பிடிச்சு டூயலுக்கு சேலஞ்ச் பண்ணாரு. லிங்கன் அதை வாபஸ் வாங்கிட்டு தன்னோட டார்க் எனர்ஜியை டிபேட்ஸ், எலெக்ஷன்ஸ்ல ஜெயிக்கிறதுல செலவு பண்ணி மனுஷ குலத்துக்கு நல்லது பண்ணாரு. சட்டம் பத்து, பொறாமை. பொறாமைனா என்னன்னு நீங்க நினைக்கலாம். மத்தவங்களை நம்மளோட ஒப்பிட்டு பார்க்கறது தான் பொறாமை. இது தாழ்வு மனப்பான்மை, ஃப்ரஸ்ட்ரேஷன், கோபம் இதெல்லாம் வழிவகுக்கும். திடீர்னு ஸ்டேட்டஸ் மாறும்போது ஃப்ரெண்ட்ஸ், கூட படிக்கிறவங்க, வேலை பார்க்கறவங்க கிட்ட பொறாமை வரலாம். பொறாமைன்னா முதல்ல கண்ணுல தான் தெரியும். ஆர்தர் ஸ்கோபன்ஹவர் என்பவர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாரு. அவர் தன்னோட நல்ல விஷயங்களை பத்தி சொல்லும்போது மத்தவங்க ஃபேஸ்ல டிசப்பாயின்ட்மெண்ட் தெரிஞ்சுது. அதே மாதிரி அவர் தன்னோட துரதிர்ஷ்டங்களை பத்தி சொல்லும்போது மத்தவங்க ஃபேஸ்ல சந்தோஷம் தெரிஞ்சுது. இதத்தான் ஷேடன் ஃப்ரைட்னு சொல்லுவாங்க. பொறாமைனா கமெண்ட்ஸ், கிசுகிசு, பொய்யான புகழ்ச்சி இதெல்லாம் பண்ணுவாங்க. பொறாமையை மாத்துறதுக்கு அஞ்சு வழிகள் இருக்கு. ஒன்னு, ஒருத்தர் வெளியே நல்லா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டு, நம்மளோட கஷ்டத்துல இருக்கிறவங்க நினைச்சு பார்த்தா நம்ம நிலைமைக்கு நன்றி செலுத்துவோம். மூணு, நீட்சே சொன்ன மிட்ஃப்ரைட் என்ற வார்த்தையை பயன்படுத்துங்க. அதாவது மத்தவங்களோட சந்தோஷத்துல நாமளும் சந்தோஷப்படணும். நாலு, பொறாமையை இன்ஸ்பிரேஷனா மாத்தி அவங்கள மாதிரி அடையணும்னு முயற்சி பண்ணணும். அஞ்சு, மனுஷ இயல்புல மகத்துவம் இருக்குன்னு நினைச்சு மத்தவங்களோட சாதனைகளை ரசிக்கணும். சட்டம் இலவன், கிராண்டியாசிட்டி. நம்மளை பத்தி நல்லா யோசிக்குது நம்ம இயல்பு. இதனால தான் நம்ம பிசினஸ் ஐடியா சூப்பரா இருக்குன்னு நினைப்போம். ஆனா உண்மையில அது சரியில்லை. கிராண்டியோஸ் எனர்ஜி இருக்கிற லீடர்ஸ் தான் நமக்கு பிடிக்கும். கிராண்டியாசிட்டியை சமாளிக்க அஞ்சு வழிகள் இருக்கு. ஒன்னு, நம்ம சுப்பீரியரா ஃபீல் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது நார்மல்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டு, அந்த எனர்ஜியை ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணணும். மூணு, ஃபீட்பேக், கிரிட்டிசிசம் கேட்கணும். நாலு, நம்ம ஸ்கில் லெவலுக்கு மேல சேலஞ்சஸ் தேடணும். அஞ்சு, எப்பவாவது கிரேசி ஐடியாஸ், ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம். சட்டம் twelve, gender rigidity. Feminine, masculine இதுல ஒன்னா இருக்கிறது நம்ம இயல்பு. இது வேற ஒருத்தர் மேல ஈர்ப்பா வெளிப்படும். பழங்குடி கலாச்சாரங்கள்ல ஷாமன் என்பவர் தான் ஞானி. ஆண் ஷாமனுக்கு ஒரு இன்னர் வைஃப் இருப்பாங்க. அவங்க சொல்றதை அவர் கேட்பாரு. பெண் ஷாமனுக்கு ஒரு இன்னர் ஹஸ்பண்ட் இருப்பாரு. பல பழங்கால கலாச்சாரங்கள்ல பெர்சியன், ஹீப்ரு, கிரேக்கம், எகிப்து ஆதி மனிதர்கள் ஆணும் பெண்ணுமா இருந்ததா நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் அவங்க பவர்ஃபுல்லா இருந்தாங்க. கடவுள்களே அவங்கள பயந்து ரெண்டா பிரிச்சுட்டாங்க. இப்போ இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா மாஸ்குலினிட்டி, ஃபெமினினிட்டி இதுல ஓவர் ஐடென்டிஃபிகேஷன் பண்றது. உங்க மாஸ்குலின், ஃபெமினின் குணங்கள் எல்லாம் ஜெனடிக்ஸ், எதிர்பாலின பெற்றோரோட இன்ஃப்ளூயன்ஸ் இதுல இருந்து வரும். சின்ன வயசுல பசங்க பொண்ணுங்களை விட உணர்ச்சி வசப்படுவாங்க. அவங்க எம்பதி, சென்சிட்டிவா இருப்பாங்க. வயசு ஆக ஆக அவங்க உணர்ச்சிகளை அடக்க கத்துக்குவாங்க. பொண்ணுங்களுக்கு தைரியமான மனசு இருக்கும். அவங்க சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்டை மாத்த அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். ஆனா அவங்க அசர்ட்டிவ் சைடை விட்டுட்டு மத்தவங்க ஃபீலிங்ஸ் முக்கியம்னு நினைப்பாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு ரோல் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்றாங்களா? சட்டம் தேர்ட்டீன், நோக்கமின்மை. வாழ்க்கையில தொலைஞ்சிட்டோன்னு ஃபீல் பண்றது உங்க தப்பு இல்ல. இப்போ இருக்கிற சமூகம், கலாச்சாரத்துல வளர்றதுனால இப்படி நடக்குது. முன்னாடி இருந்த சப்போர்ட் சிஸ்டம்ஸ் எல்லாம் இப்போ இல்ல. அதனாலதான் டிப்ரெஷன், அடிக்ஷன் இதெல்லாம் வரும். ஒரு ஸ்ட்ராங் பர்பஸ் இருந்தா வாழ்க்கையில எல்லா ஏரியாவிலையும் ஹெல்ப் ஆகும். உங்க முடிவுகள், ஆக்ஷன்ஸ் எல்லாம் பவர்ஃபுல்லா இருக்கும். ஆனா ஃபால்ஸ் பர்பஸ் பத்தி கவனமா இருக்கணும். பிளஷர், கல்ட்ஸ், பணம், சக்சஸ், அட்டென்ஷன் இதெல்லாம் நல்ல பர்பஸ் இல்ல. ஜென்யூன் பர்பஸ் கண்டுபிடிக்க அஞ்சு வழிகள் இருக்கு. ஒன்னு, வாழ்க்கையில உங்க காலிங் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சில பேருக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஆனா மத்தவங்களுக்கு ஆழமான சிந்தனை, முயற்சி வேணும். ரெண்டு, ரெசிஸ்டன்ஸ், நெகட்டிவ் ஸ்பர்ஸ் யூஸ் பண்ணணும். எந்த ஸ்கில் ப்ராஜெக்ட் பண்ணாலும் வெளியே கிரிட்டிசிசம் வரும், இல்ல ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும். ஃப்ரஸ்ட்ரேஷன்னா நீங்க ப்ரோக்ரஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். மூணு, பர்பஸ்ஃபுல் எனர்ஜி இருக்கிறவங்களோட பழகணும்.
லூசர் ஃப்ரெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணணும். நாலு, long term goals short term கோல்ஸா பிரிச்சுக்கணும். அஞ்சு, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் எலிமினேட் பண்ணி வேலையில மூழ்கணும். சட்டம் ஃபோர்டீன், கன்ஃபார்மிட்டி. மத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்து நாமளும் அப்படித்தான் நடந்துப்போம். ஜார்ஜ் ஃபிளாய்ட் ப்ரோடெஸ்ட்ல நார்மலா திருட மாட்டாங்க, ஆனா அன்னைக்கு திருடுனாங்க. இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா செல்ஃப் அவேர்னஸ் வளர்த்துக்கணும். கிரீன் சொல்றாரு, ரியாலிட்டி குரூப் ஃபார்ம் பண்ணணும்னு. அதுல ஹெல்த்தி டைனமிக் இருக்கணும். எல்லாருக்கும் அவங்க ரோல் என்ன, குரூப்போட கோல் என்னன்னு தெரிஞ்சு இருக்கணும். ரியாலிட்டி குரூப் நடத்துறதுக்கு அஞ்சு வழிகள் இருக்கு. ஒன்னு, எல்லாருக்கும் ஒரு கலெக்டிவ் பர்பஸ் இருக்கணும். ரெண்டு, சரியான லெப்டினன்ட் டீம் அசெம்பிள் பண்ணணும். மூணு, இன்ஃபர்மேஷன் ஐடியாஸ் ஃப்ரீயா ஃப்ளோ ஆகணும். நாலு, குரூப்ல ப்ரொடக்டிவ் எமோஷன்ஸ் இருக்கணும். அஞ்சு, பேட்டில் டெஸ்டட் குரூப் ஃபார்ம் பண்ணணும். சட்டம் ஃபிஃப்டீன், ஃபிக்கல்னஸ். லீடர் வீக்கா இருந்தா அவங்கள தூக்கி எறிஞ்சிடுவாங்க. இது வெளியே தெரியாது, ஆனா மனுஷங்க உள்ளுக்குள்ள கோபம், சந்தேகம் இருக்கும். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா லீடர் அதிகாரம் வளர்த்துக்கணும். அதிகாரம் வளர்த்துக்க ஆறு வழிகள் இருக்கு. ஒன்னு, உங்க அதிகார ஆர்கிடைப் கண்டுபிடிக்கணும். ரெண்டு, மத்தவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க ஃபோக்கஸ் பண்ணணும். மூணு, லாங் டேர்ம் விஷன் பார்க்கணும். நாலு, எக்ஸாம்பிள் காட்டணும். அஞ்சு, எப்பவாவது இல்லாம இருந்து கன்ஃபியூஸ் பண்ணணும். ஆறு, எப்பவும் கொடுக்கற மாதிரி இருக்கணும். சட்டம் சிக்ஸ்டீன், ஆக்ரோஷம். மனுஷங்க வெளியே பொலைட்டா சிவிலைஸ்டா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். இது மேனிபுலேட்டிவ் ஆக்ரசிவ் நடத்தையா மாறும். ஆக்ரோஷத்துக்கு காரணம் ஜெனடிக்ஸ், குழந்தைக்கும் அம்மாவுக்கும் இருக்கிற அட்டாச்மெண்ட், இதெல்லாம் தான். சைக்கோ அனலிஸ்ட் மெலனி கிளைன் சொல்றாரு, சில பேபிஸ் ஆங்ஸைட்டி கிரீடா இருப்பாங்கன்னு. சைக்கோ அனலிஸ்ட் எழுத்தாளர் எரிச் ஃப்ரம் சொல்றாரு, பெற்றோர்கள் டாமினேட்டிங்கா இருந்தா குழந்தைகளோட பவர், இண்டிபெண்டன்ஸ் நீடை அடக்கிடுவாங்கன்னு. இந்த மாதிரி குழந்தைங்க தான் பிறகு மத்தவங்களை டாமினேட் ட்ரெனைஸ் பண்ணுவாங்க. கிரீன் நாலு ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்றாரு. ஆனா நான் அதை பத்தி சொல்ல மாட்டேன், ஏன்னா அதை ஒரே வாக்கியத்துல சொல்லலாம். உங்க ஆக்ரோஷத்தை பாசிட்டிவ் எனர்ஜியா மாத்துங்க. ரீகேப். இன்னைக்கு நாம பொறாமை, கிராண்டியாசிட்டி, ஜெண்டர் ரிஜிடிட்டி, நோக்கமின்மை, கன்ஃபார்மிட்டி, ஃபிக்கல்னஸ், ஆக்ரோஷம், ஜெனரேஷனல் மயோபியா இதெல்லாம் பத்தி பார்த்தோம். எந்த சட்டம் முக்கியம்னு கமெண்ட்ல சொல்லுங்க.